அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதுதான் சத்தியம், பைபிள் சொல்லுகிற வார்த்தை வசனம் தான் சத்தியம் என்று சொல்லி உங்களை குணமாக்கி பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் அவர் வெளிப்படுத்துவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வசனத்தை அனுப்பியும் குணமாக்குவார், குணமாக்கி சத்தியம் இதுதாங்கிறத என்ன செய்வாரா? வெளிப்படுத்துவார்.
வெளிப்படுத்து.
எரேமியா முப்பத்தி மூணு ஆறு எடுத்து வாசிங்க. எரேமியா முப்பத்தி மூணு ஆறு.
இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆ- ஆரோக்கியமும் வர பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன்.
ஆமென். என்ன செய்யறாரா? சௌக்கியமும் ஆரோக்கியம் வர பண்ணுகிறார்.
ஆரோக்கியம்.
ஆமென்.
ஆமென்.
சௌக்கியமும் ஆரோக்கியம் வர பண்ணுகிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் எதை தான் வர பண்ணுகிறார்? சௌக்கியமும், வாய் திறந்து
சௌக்கியம், ஆரோக்கியம்,
ஆரோக்கியம்,
சொல்லுங்களேன், சௌக்கியமும்
ஆரோக்கியம், ஆரோக்கியம்.
சௌக்கியமும் ஆரோக்கியமும்
ஆரோக்கியமும் அவர் வர பண்ணுகிறார். அடுத்து அவர் குணமாக்குகிறார். ஆமென். கர்த்தருடைய பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர் வியாதியா கொடுத்துட்டு இருக்காரு. இல்ல இல்ல இல்ல, கர்த்தர் கொடுக்கறது இல்லை. அவர் சௌக்கியம் ஆரோக்கியம் வர பண்ணி குணமாக்கி என்ன செய்கிறார்? பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன்கிறார்.
சத்தியத்தை வெளிப்படு
அப்ப அதுதான் ஏற்கனவே சொன்னது போல வசனத்தை அனுப்பி குணமாக்குறது உண்டு. உங்களை குணமாக்கிட்டு இதுதான் சத்தியம்ன்றதை என்ன பண்ணுவார்? அவர் உங்களுக்கு விளங்க பண்ணுவார், வெளிப்படுத்துவார்.
வெளிப்படுத்து
சொல்றாங்க. நீங்க நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் எப்பவுமே குணமாக்குகிறார். நீங்க நானும் சுகமா இருக்கணும், குணமா இருக்க வேண்டும் என்பதில் அவர் அதிக அக்கறை உள்ளவராக இருக்கிறார். வியாதியோட பலவீனத்தோட இருக்கணும்னு ஆண்டவர் ஒருபோது என்ன செய்யறதில்லை, விரும்புகிறது இல்லை. அல்லேலூயா. அவர்தான் அவர் வசனத்தை அனுப்புகிறார். முதலாவது நான் சொன்னேன், தேவ தூதனை அனுப்புகிறார். இரண்டாவது கர்த்தர் வசனத்தை அனுப்புகிறார்.
அனுப்பு.
ஸ்தோத்திரம். பாருங்க, ஒரு ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி நம்ம ஜெபிக்க கடந்து போவோம். பாருங்கள், பேசப்படுகிற வசனம் மட்டுமல்ல, ஒரு சில நேரங்களிலே ஆண்டவர் என்ன செய்கிறாரா, கை விரல்களை அனுப்பி வார்த்தையை என்ன செய்கிறாரா, அவர் எழுதுகிறார். ஆமென். ஸ்தோத்திரம். பாருங்க, எத்தனை விதங்களிலே ஆண்டவர் என்ன செய்கிறார், ஒரு எச்சரிப்பு ஊட்டுகிறார். பேசப்படுகிற வார்த்தை மட்டுமல்ல, பாருங்கள், கை விரல்களை, கை உறுப்பை அனுப்பி தவறு செய்கிற மனிதர்களுக்கு முன்பதாக அந்த கைவிரல் என்ன செய்கிறது, எழுதுகிறது. அதை இது இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கும் பொழுது பார்க்கும் பொழுது ஸ்தோத்திரம், நேபுகாத்நேச்சார் உடைய குமாரனாகிய பெல்சாத்சார். நேபுகாத்நேச்சாருடைய குமாரன் யாரு? பெல்சாத்சார்.
பெல்ஷாத்சார்.
அவர் என்ன பாவம் செய்தார், என்ன தவறு செய்தார் என்று சொன்னால், ஆலயத்தின், தேவனுடைய ஆலயத்தினுடைய பாத்திரங்களிலே திராட்சை ரசம் குடிக்கிறார்.
திராட்சை.
அவர்களும் அவரை சேர்ந்த மற்ற மனுஷர்கள் என்ன செய்யறாங்க, ஆலயத்தின் பாத்திரங்களிலே திராட்சை ரசம் குடிக்கிறாங்க. தேவனை அவர்கள்